இப்படி பாலில் இருந்து paneer எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். paneer இந்த மாதிரி பாலை காய்ச்சிருக்கு. பாலை காய்ச்சி இதில் paneer எப்படி பிரித்து எடுக்கணும்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டியிருக்கேன். இந்த மாதிரி பாத்திரம், இந்த மாதிரி ஒரு து துணி, இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், சல்லடையாக இருக்குது. இந்த மாதிரி துணி. இப்போ பாலில் எப்படி பிரிக்கணும்னு பார்ப்போம். எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி வெட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி வெட்டிக்கிறணும். இப்படி வெட்டிக்கிறணும். வெட்டிட்டா நல்லா ரசம் புளியிறப்ப நல்லா ரசம் வெளில வ வெளியில் வரும். இப்படி வெட்டிக்கிறணும். வெட்டிட்டு இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். அதை எடுத்துட்டு இந்த மாதிரி கிண்ணத்தில் பிழிஞ்சு வச்சுக்கிறோம். நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சதில் கொஞ்சோண்டு தண்ணி கலந்துக்கிடுவோம். தண்ணி கலந்துட்டு இது நாலா பக்கமும் தெளித்து விடுவோம். இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சாறு இந்த மாதிரி ஊற்றி பாருங்க, பூரா சாரி ஊற்றிட்டேன் நான். ஊற்றி பால் காய்ச்சிட்ருக்கு. அதை நல்லா தீ மூட்டி விட்டால் நல்லா பிரிஞ்சிடும். பாருங்கள், நல்லா பிரிஞ்சிருச்சு. பால் பாலில் இருந்து paneer பிரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த மாதிரி பிரிஞ்சிருச்சா இதை நம்ம துணியில் வடிகட்டணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஒரு ப பத்து நிமிஷம் இப்படியேவும் ஆற வைப்போம். ஆற வச்ச பின்னாடி நம்ம வடிகட்டுவோம். இப்போ நம்ம இந்த துணியில் வடிகட்டிடுவோம். இப்போது இந்த மாதிரி எடுத்துட்டு, ரொம்ப சூடாக இருக்குது, தொட முடியல. இந்த தண்ணியை நம்ம சப்பாத்தி மாவில் போட்டு பிசைய பிசையலாம். சப்பாத்தி பூரி மாவில் போட்டு பிசையலாம். தோசை மாவுலேயும் ஊற்றிக்கிடலாம். காய்கறி அந்த காய்கறி சாம்பார் ரசம் செஞ்சால் அதில் ஊற்றிக்கிடலாம்.
இது பாருங்கள், இது இந்த மாதிரி ஒரு தடவை இதில் கழுவிடணும் தண்ணியில். ஏன்னா எலுமிச்சம்பழம் போட்டு பி புளிஞ்சிருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம் போட்டு paneer எடுத்து எடுத்துருக்கு. அதனால் எலுமிச்சம்பழம் வாடை இருக்கும். நம்ம ரசகுல்லா இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி கழுவிடணும். காய்கறிக்குன்னா கழுவ வேண்டாம். இந்த மாதிரி நல்லா பி புழிஞ்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இது இப்படியேவும் இது மேலே ஒரு வெயிட் வைக்கணும். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். இந்த மாதிரி இப்படி வெயிட் வைக்கணும். வெயிட் வச்சா இதில் தண்ணி வெளில வந்துடும். இன்னும் இருக்கும் அதில் தண்ணி, அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். இப்படி வெயிட் வைக்கணும். வெயிட் வச்சு அப்படி வச்சிடணும். வச்சுட்டு கொஞ்சம் இப்படி இதாக வச்சா, தூக்கி வச்சா ஒரு ஸ்பூன் அடியில் வச்சுட்டா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கீழே வந்துடும். இல்லை கீழே வைக்கலாம். இந்த மாதிரி கீழே வச்சு இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டா இதில் இருக்கிற தண்ணி நல்லா வடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி இதுலேருந்து வடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தண்ணி வடிஞ்சதை இன்னமும் கூட நம்ம கொஞ்சம் நேரம் வைக்கலாம். தண்ணி வடிஞ்சிருக்கு. இதை நம்ம இப்படியே கட்டியாக இப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நமக்கு எப்போ தேவையோ, நம்ம இப்போ என்ன செய்யணுமோ என்ன சமைக்கணுமோ அப்போ எடுத்து பீஸ் பீஸாக வெட்டி சமைச்சிக்கலாம். இதுதான் paneer. இதில் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, க பாலக்கீரை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வெஞ்சனம் வெஞ்சனம் செய்யலாம். இதில் நம்ம ஸ்வீட் ஐட்டம் செய்யலாம். ரசகுல்லா, பேடா, இந்த மாதிரி நிறைய மாதிரி ஸ்வீட் ஐட்டமும் ஐட்டமும் செய்யலாம். அதுக்காக இந்த paneer தேவைப்படும். paneer இந்த மாதிரி வீட்டிலேயே செய்யுங்க. செஞ்சு நீங்கள் உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை சமையலை செ சமையலில் யூஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.